கொடுத்து பேரண்டம் ஆளுகின்ற ஜெகதீசன் அமர்ந்த அகதீசனாய் அமர்ந்த சபைதனிலே வந்தமர் சீடர்கள் யாவரையும் வரவேற்று வந்தமர்ந்தவர்கள் யாவரும் உயர் ஜென்மத்திலே உன்னத ஜென்மத்திலே உயர் புண்ணிய நிலைகளை பெற்றவர்களை இக்கூரையின் கீழ் வந்து அமர்வதற்கு உண்டான பாக்கிய நிலைகளை பெறுகிறார்கள் என்பதையும் கூறி, பெற்றவர்கள் வந்து அமர்ந்தவர்கள் உயர்வாக சிந்தைதனிலே அற்புதமாக தன்னை தாழ்த்தி பிரபஞ்சத்தை உயர்த்தி பிரபஞ்ச நாயகனை உயர்த்தி அத்துணை நிலைகளும் அங்கிருந்தே பெறப்படுகின்றது, எம்மால் எத்தகைய நிலையும் இல்லை என தன்னை பூஜ்ஜியத்துக்குள் வைத்து அமரும்போது அற்புதமான இறை நிலை அவர்களை சென்றடைந்து வாழ்விலே அற்புதங்கள் நிகழும் என்பதை கூறி அகத்திய பெருமான் அமர்ந்திருக்க அற்புதம் நிகழ்ந்திருக்க அருள் ஆனந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயர் ஆனந்த உன்னத பிரபஞ்ச ஆனந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறந்திருக்க ஞான சம்பந்தமான வினாக்களை ஆன்ம ஈக சந்தேக நிலை கொண்ட வினாக்களை அற்புதமான தலைமை மாமுனியாம் தவமுனியாம் பேராற்றலாம் பேராசானாய் அமர்ந்த அகத்தியத்திடம் கேட்டு அற்புதமான விளக்கம் பெற வினாக்களுக்கு விடை பெற யாவரையும் வரவேற்று ஆதி கைலாய சிவ சூட்சம நூலை விரித்து வைத்து அமர்ந்திருக்கிறோம். ஓம் அகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமோ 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 நமக. இப்போ முதல்ல சுற்று ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள் ஆன்மீகத்தில் யாருக்கு இருந்த வினாக்களாக வேணாலும் இருக்கலாம். தவம் சார்ந்த வினாக்கள், தியானம் சார்ந்த வினாக்கள், என்ன என்ன வினாவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு சந்தேக நிலைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய உயர்வான வினாக்கள் இப்போ எல்லாருமே தெரிஞ்சு கம்மியாகிக்கிட்டே வருது. இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் சந்தேக நிலைகள் இருக்கும். எதையும் கேட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு தனிப்பட்ட வினாக்கள் கேட்டுக்கலாம். முதல்ல ஞானியர்கள்ட்ட அந்த வினை வினாக்களுக்குள்ளே போகாமல் உயர்வான விஷயங்களாக யாருக்கும் எது இருந்தால் கேளுங்க.
வினா எழும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
வேணா விடை எல்லாம் இருக்கா? இருந்தாலும் கேளுங்க. என்ன கேட்க போறியா? அவங்க வேறு ஏதாச்சும் நீர் ஏதாச்சும் கேட்பீர்களா? கேளும் அகத்திய பெருமான்ட்டு. என்னையா கேட்க மாட்டேங்கிறது? எதுனாலும் கேளுங்க. முதல்ல கேட்டுட்டு பிறகு உங்களுடைய ஊழ்வினை ஒத்த தனிப்பட்ட வினாக்களை கேளுங்க. வரவேற்காங்க. இன்னைக்கு குற்றாலத்துக்கு இங்கே வந்திருக்குதவங்களும்.